ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 739வது நாமாவளி லயகரின்னு சொல்லுவோம்.
லாஸ்யப்ரியா லயகரீ லஜ்ஜாரம்பாதிவந்திதா.
இந்த லயம்ங்கிற நாமாவளியை கேட்டால் சங்கீதத்தில் பாட்டெல்லாம் பாடுறானோ அவள் சொல்லுவா ஸ்ருதி லயம் அதை செய்பவள் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த லயம் இல்லை இது. லயகரி அப்படிங்கிறது என்னன்னா, மயானத்தில் இது ஒரு சமயம், தயவு பண்ணி திருப்பியும் உங்களை நான் தொட்டு கேட்டுக்கிறேன், இந்த பதிவு வெறும் வரலாற்று பதிவு, இப்படி நடந்திருக்குன்னு சொல்கிறேன், இந்த நாமாவளிக்கு விளக்கம் சொல்கிறேன், வேற எந்த நோக்கமும் அதில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஆரம்பிக்கிறேன். சுடுகாடு இருக்குல்ல, அந்த சுடுகாட்டில் மயான காளி அப்படின்னு சொல்லுவாள். இப்போ அதுக்கு பேர் மயான காளின்னு சொல்கிறான். அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த காளிக்கு தான் லயகரின்னு பேர். நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் தோன்றும், இது வந்து இந்த பக்கத்தில் இல்லை, வடக்கு பக்கத்தில் அதிகமாக இந்த காளி உபாசனையில் இருக்குது. தெற்கு பக்கத்தில் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்கும். இந்த லயகரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இறைவியை படுத்திருக்க கோலத்தில் வழிபாடு பண்ணுவான். படுத்துன்னு இருக்கும் அந்த சுவாமி. அந்த லயம்னா என்ன அப்படின்னா, தூங்கும் மனிதன் வந்து புலன்கள் எல்லாம் ஒடுங்கி உள்ளுக்குள் இயங்குகிற நிலை, அதுதான் லயம். அதை சிற்பி சொல்லணும்னு நினைக்கிறவன் சுவாமியை படுத்துண்டா மாதிரி, அந்த திருக்கோலமே படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும், உட்காந்துருக்காது சாமி. நிற்கிற திருக்கோலம், ஆடுற திருக்கோலம்லாம் பார்த்துருக்கோம் இல்லையோ, அந்த மாதிரி சாமி படுத்துன்னு இருக்கும்.
இது ஒரு விஷயம். மயானத்தில் தான் அந்த சாமியை கும்பிடுவா. இது வந்து சில பேர் குலதெய்வமாக இருக்குது. அந்த குலதெய்வக்காரா அதை வணங்கி அந்த சாமியை வரவழைச்சு குறி கேட்பா. இந்த குலதெய்வத்தை பண்ணுறதுக்கு இவ என்ன பண்ணுவான்னா, இந்த குலதெய்வம் வந்து நிரந்தரமாக ஒரு வடிவமாக பண்ணி ஒரு கருங்கல்லில் படுத்திருக்கா மாதிரி பண்ண மாட்டாள். இவ என்ன பண்ணுவான்னா, இந்த மயானத்தில் மண் எடுத்து அந்த ஜலம் தனியாக எடுத்து அதுக்கு இந்த பெரம்பு கூடையெல்லாம் வச்சுருப்பா. அந்த கூடைக்குள்ளே தான் சாமான்லாம் எடுத்துன்னு போகணும், பூஜை சாமான்லாம். அந்த கூடையை தூக்கி தலையில் வச்சோன்னா அவளுக்கு சாமி வரும், ஆவேசம் வந்துடும் அவளுக்கு. அந்த சாமி வந்து அவள் மயானத்தை குறித்து போவாள். இந்த மயானத்தை குறித்து போய் அது வர கீறும், அதுவாக தானாக கீறும். அது கையில் அருவாலாம் வச்சுருக்கும் அந்த கூடைக்குள்ளே. இந்த இளநீலாம் எடுத்துன்னு போகிறா. இப்போ வழக்கத்தில் இருக்குது. அதை மயானத்தில் வரகீறி அந்த இடத்துல சுவாமியை படுத்துன்னு இருக்கா மாதிரி தோண்டி அந்த களிமண்ணால் உருவம்லாம் பண்ணி அதை வழிபாடு பண்ணுவான். இதை வந்து பெரியாண்டவர் பூஜை அப்படின்னு சில இடங்களில் சொல்கிறா. சில இடங்களில் இந்த சிமெண்டில் போட்டிருக்க அளவில் சுதா சிற்பம்னு சொல்லுவான். அது மாதிரி படுத்துன்னு இருக்கா மாதிரி உருவம் இருக்குது. மாசானத்தம்மன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி வடிவமும் இருக்கா. அந்த மாதிரி வழிபாட்டுக்கு தான் இந்த லயகரின்னு பேர். இந்த லயகரிங்கிறது ஒரு குலதெய்வம், ஒரு குடும்பத்துக்கு குலமாக இருந்து பூஜை பண்ணின தெய்வம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இடம் வந்து சுடுகாட்டில் இருக்கும். அது கோயிலாகவும் இருக்காது. அதுக்கு ஒரு தனியாக ஒரு கோஷ்டம், அந்த ஆலய நிர்மாணம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சில இடங்களில் உருவமே இருக்காது. அதுக்கு உண்டான விஷயமே களம் எழுதி அழிச்ச இடம் ஒண்டி தான் இருக்கும். களம்னா இப்போ மலையாள பக்கம்லாம் போனோம்னா களம் எழுதி வழிபாடு பண்ணுவாள். மயானத்தில் ஒரு பெரிய பகுதியை சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து அதில் வந்து கோலமாவு பல வண்ண பொடிகளால் அலங்காரம் பண்ணி அதில் வரவழைப்பா. அதுக்கும் லயகரின்னு பேர். அதெல்லாம் சரிதான். இந்த லயம் அப்படிங்கிறது ஒரு அபியாசம் இருக்கு. இந்த லயத்தை செய்பவள் லயகரின்னு. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து தியானம் அப்படிங்கிற அபியாசம், இப்போ ஜபம் இருக்குது, பூஜை இருக்குது, தியானம் இருக்குது. இது மூணுத்துல ரொம்ப ஒசந்தது எது அப்படின்னு கேட்டால் தியானம் தான் சொல்லுவோம். எல்லாத்த விட ஒசந்தது தியானம். தியானம் வந்து ஒரு நிமிஷம் மாத்திரை பொழுது மனதில் வையாதார்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். அம்பாளுடைய உருவத்தை ஒரு மாத்திரை கண் சிமிட்டுகிற நேரம், கை நொடிக்கிற நேரம் மனதுக்கு உள்ள அப்படி நிறுத்துற பண்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த பண்பு அந்த மாத்திரை 24 நிமிஷம் நீடிக்கும்னா 24 நிமிஷம். ஏன்னா அதுக்கு கணக்கெல்லாம் சொல்கிறாவா, காஷ்டம் கலா நிமேஷம் அப்படின்லாம் வடமொழியில் அது கணக்கு இருக்குது. அந்த இதில் 24 நிமிஷம் அம்பாளுடைய உருவத்தை மனதுக்குள்ள அப்படியே நிறுத்தி வச்சால் அந்த நிறுத்தி வைக்கிறதுனால ஒரு அனுபவம் வரும், அதுக்கு லயம்னு பேர். அந்த மாதிரி லயத்தை அடைந்தவர்கள் இந்த உடலிலிருந்து ஆன்மாவை உள்ளுக்குள்ளே தனியாக பிரித்து கொண்டவர்கள். அப்படி பிரிச்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோட்சம். அவ இந்த உடம்ப வந்து எப்போ வேணாலும் இப்போ துண்டு நான் போட்டுக்கிற துண்டை எப்படி இது கைட்டி கீழே போடுவனோ அந்த மாதிரி இந்த யாக்கையை போடுவாள். அவளுக்கு அவஸ்தை கிடையாது, மரணாவஸ்தை ஜனனாவஸ்தை அதெல்லாம் ரெண்டுமே கிடையாது. அந்த 24 நிமிஷம் அந்த மனதுக்கு உள்ள தியானம் பண்ணுற அந்த நேரத்தில் தான் இப்போ இந்த லயம்ங்கிற சப்தம் வருது. அதுக்கும் லயக்கரின்னு பேர். அந்த அனுகிரகத்தை செய்யக்கூடிய அந்த பயிற்சிக்கு தான் அது அம்பாள் தான் செய்கிறா அப்படின்னு சொல்லுவாள். அம்பாள் தான் அந்த தியானத்தை உண்டு பண்ண முடியும். அந்த 24 நிமிஷம் கரெக்டாக இருந்துட்டா அதுக்கப்புறம் அவள் சொல்கிற எல்லாமே பலிக்கும். அப்படி ஒரு அபியாசம் இருந்திருக்கு, அது நடைமுறையில் இருந்திருக்கு. அங்கங்கே அங்கொன்றுமாய் இங்கொன்றுமாய் அதை அபியாசம் பண்ணின சாமியார் இருந்திருக்கா. அந்த சாமியார்கள் இருந்தவுன்னா அந்த கலை அற்று விட்டது. இப்போ ஒரு கோயில்னு இருந்தால் அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துன்னு போக போகிறது. ஒரு கருத்தை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்துன்னு போகிறா இப்போ கோயிலில் உள்ளவா. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி லயங்கரிங்கிற அந்த லயகரிங்கிற வழிபாடெல்லாம் ஏன் குறைஞ்சி போகிறதுனா, மயானத்தில் இருக்கிறதுனாலையும் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு சொந்தமாக இருக்கிறதுனாலையும் தனி மனிதனோட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனாலையும் இந்த மத சமய கருத்துக்கள் திரிந்து இருக்கிறது, சமயத்தில் மாறுபட்டு இருக்கிறது, சமயத்தில் இல்லை. இப்படி ஒரு விஷயம் இப்போ அபியாசத்தில் இல்லை. ஆனால் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் நாமாவளி இருக்கிறத வச்சு நாம் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கு. அதுக்கு பேர் லயகரி அப்படின்னு பேர், தனி மனித விஷயம். அப்போ சுடுகாட்டில் வழிபாடு பண்ணுற அந்த சுவாமிக்கும் லயகரின்னு பேர். தனியாக ஒரு மனிதன் மாத்திரை பொழுது ஒரு குறிப்பிட்ட தியானம் 24 நிமிஷம் மனதுக்குள்ள அம்பாளுடைய திருவடியை நிறுத்தி தியானம் பண்ணினால் அதனால் ஏற்படுற அனுபவம் லயம். இது ரெண்டுமே இந்த லயகரிங்கிற நாமாவளி பொருந்தும். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? லயகரி அப்படின்னு சொன்னால், அதாவது lalitha sahasranamam பல்வேறுபட்ட மனிதர்களை பார்க்கிறது, அனைவருக்கும் அவரவர்கள் பிரச்சனையை தீர்க்கிறது. அதில் சில பேருக்கு ஒரு பயப்பட்டுட்டே இருப்பா, 24 நேரம் பயந்துட்டே இருப்பா, ஒரு குணம் சில பேருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னா, சில பேருக்கு மிகுந்த கோபம், தாழ்வான உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும், அவளுக்கே தெரியும். மனக்கட்டுப்பாடு இல்லாத ஒரு பண்புடையவர்கள், மனநிலை கோளாறு உடையவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவா.
சாமான்யமாக எல்லா சௌக்கியத்தோடையும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவா கூட இதை தியானம் பண்ணினால் உடல் ஆரோக்கியம், மன உறுதி, மன உறுதியை, மன ஒருமைப்பாட்டை தருகிற மிக அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளிலாம் பிரயோஜனமாக நம்ம வச்சோம்னா ஒரு புத்தகத்தை கம்ப்யூட்டர் படிக்கிற மாதிரி படிக்கலாம் நம்ம, அப்படியே மனசில் நிற்கும். அதை அப்படியே அடுத்தவர்களுக்கு புரிஞ்சு சொல்லலாம். அவ்வளவு வல்லமை இந்த லய அப்படிங்கிற சப்தத்துக்கு இருக்குது. லீ லயே, லிங்கத்தினுடைய பண்பு அது. தோற்றமும் ஒடுக்கமும் ஆகினான் கான்னு சொல்லுவார். விருத்திகளை அப்படியே ஒடுக்கக்கூடியது. இந்த லயகரிங்கிற நாமாவளியை சொன்னால் வசப்படுத்தக்கூடிய, அடுத்தவர்களுடைய மனதை அவர்கள் அறியாது தன்வசப்படுத்தக்கூடிய பண்பு இந்த லயத்தை அபியாசம் பண்றவாளுக்கு வரும். அவ்வளவு சிறந்த நாமாவளி சொல்லி மன ஒருமைப்பாட்டை பெற்று அமைதி உருவமாக அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.